Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தர பாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்கள்ல இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து தான் ஒரு வருடத்துக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு ஒரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்தில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, மன மகிழ்ச்சிகள் என்ன, நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட்டுருமா, நிம்மதியான தூக்கம் கிடைச்சிருமா, உண்மையான நண்பர்கள் கிடைச்சிருவாங்களா, உண்மையான கணவன் மனைவி ஒற்றுமை கிடைச்சிருமா அப்படிங்கிற ஏக்கத்திலும் கவலையிலும் செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது அன்பு மீனராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி மூலமாக மிக நல்ல விதமான மாற்றங்களும் உண்டு, சில கவனமான செயல்பாடுகளும் உண்டு. என்னென்ன நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் எங்கேயாவது போய்கிட்டே இருப்பீங்க, ஒரு பஸ்ஸில் கூட போவீங்க. பஸ் பஸ்ஸில் போகும்போது ஒரு புதிய நண்பர் கிடைப்பாங்க, ட்ரெயினில் போகும்போது புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு புதிய கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவீங்க. அந்த கம்பெனியில் இருக்கிற நபர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவி செயல்படக்கூடிய தன்மையில் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக கடின முயற்சிகளில் பலவிதமான தோல்வியை சந்தித்து வந்த உங்களுக்கு கடின முயற்சிகளில் இனிமேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. கடின முயற்சியை எடுத்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. என் அண்ணனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் தங்கச்சியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சகோதர சகோதரிகள் மீனராசியில் உள்ள நேயர்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது, நீங்கள் ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு கம்பெனி ஒன்று ஆரம்பிப்பீங்க, அல்லது எங்கேயாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சைடில் ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், பிரச்சனைகள், கவலைகள், நிம்மதியான சூழ்நிலையெல்லாம் இல்லாத சூழ்நிலைகள் விலகி இனிமே வெற்றியை பெறக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன.
நிம்மதியான தொழில் கிடைக்கும், நிம்மதியான வெற்றி கிடைக்கும். யாருன்னே தெரியாத எதிரிகள் உங்களை விட்டு வெளியே போயிடுவாங்க. இனிமேல் எதிரியை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை, கூட இருக்க துரோகியை கண்டும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் எதிரியை கூட கண்டுபிடிச்சிட்டேங்க ஐயா, என் கூட இருக்க துரோகியை என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி மீனராசிக்காரங்க நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா மீனராசி வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் கிடையவே கிடையாது. வெளிப்படையாக பேசிடுவீங்க. ஸோ அந்த இயல்பான தன்மை, அதே போல் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற ஆற்றல் உங்கள்கிட்ட எப்பயுமே உண்டு. நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் செயல்படுவீங்க. நம்ம பரவாயில்ல, கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்து போகிற ஆற்றல் உங்களுக்கு எப்பயுமே உண்டு. ஸோ அப்படி ஆற்றல் கொண்ட உங்களையே கடந்த ரெண்டரை வருட காலமாக வச்சு செஞ்சாங்க. ஸோ இந்த நிலை வந்து மாறப்போகுது, உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகிறது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கப் போகிறது. குலதெய்வமே தெரியலன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு குலதெய்வம் என்ன தெய்வம்ங்கிறதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் கொடுக்கின்றன. வெளிநாடு செல்வதற்காக முயற்சிகள் எடுத்து அதில் ஏதேனும் தடைகள் இருக்குது, வெளிநாடு போனால் என் வாழ்க்கையில் மாற்றம் வரும்னு நான் நம்பிக்கிறேன் வைக்கிறேன், ஸோ வெளிநாடு போயிடுவேனா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெளிநாடு சென்று அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளும் கிடைக்க போகுது, பொருளாதார ரீதியான சூழ்நிலையிலும் முன்னேற்றங்களும் கிடைக்கப் போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உறுதியாக உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், விட்டு கொடுத்து போக வேண்டும். ஏதேனும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி மனஸ்தாபம் வரும்போது விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போவது இல்லை. நண்பர்கள் சில நேரங்களில் உங்களுக்கு அகைனா சில செயல்பட வாய்ப்பு உண்டு. எந்த நண்பர் செயல்படுறாரோ அந்த நண்பர்களை விட்டு முற்றிலும் விலகி விடுங்கள். அவர்களுடைய உறவு, அவர்களுடைய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இனிமே தொடர வேண்டாம். அவர்கள் யார் என்பது எப்படி தெரிந்து கொள்வது என்ற தயக்கத்தில் இருக்கும் உங்களுக்கு உறுதியாக சனி பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களுடன் இருக்கும் நண்பர்களில் உண்மையான நண்பர்கள் யார் யார், துரோகம் செய்கின்ற நண்பர்கள் யார் யார், உங்களுக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுக்கிற நண்பர்கள் யார் யாருங்கிறதை வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீனராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை தரப்போகுதுங்கிறது சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்பத்தில் உள்ள பிரச்சனை கவலையெல்லாம் நீங்கி நிம்மதியான சூழ்நிலைகளை பெறக்கூடிய ஆற்றலும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் சுமையிலிருந்து, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனைனா நீங்கள் வாங்கின கடன், நீங்கள் மற்றவர்களுக்காக கையெழுத்து போட்ட கடன், இந்த ரெண்டுமே உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட போகிறது. கவலை இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு மேலே மிக அற்புதமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய ராசியில் மீனராசி ஒரு நபராக இருப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.